வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னா மேலப்பாளையம் ஆட்டு சந்தையில் இருக்கோம். இது பூராமே கொடியாட்டோடைய பொடி குட்டிகள், வளர்ப்பு குட்டி. ஜோடி 13,000 அந்த ரேஞ்சில் சொல்லிகிட்டு இருக்காப்புல. இது வந்து பல் சேர்ந்த ஆடு தான். ரெண்டு குட்டியும் ஆடும். 14 ரூபா சொன்னாப்புல. 11 ரூபா கேள்வி, விடலை. இது பூராமே வந்து நம்ம இது பல் சேர்ந்த ஆடு. இது ஒரு ஆடும் ஒரு குட்டியும். நல்ல கொடியாட்டில் கிராஸ் தான். நல்ல நல்ல ஆடு. இது பூராமே கருத்த கடாய், செங்கடாய், செங்கடாய், கருத்த கடாய் 15 ரூபா ரேஞ்சில் சொல்லிகிட்டு இருக்காப்புல. 13 ரூபா, 12 ரூபா அப்படியே முடியும். ஏன்னா இப்போ வந்து ஆடி மாதம் தானே, ரொம்ப இழுப்பு இல்லை. அடுத்த மாதம் தான் வரும். இது ஒரு செங்குட்டி, ஒரு வெள்ளை, ஒரு அடிகருப்பு, மூணு குட்டியும் வந்து 18 ரூபா சொன்னாங்க. 16 ரூபா வர்ற கேள்வி. இது மூணுமே பொட்டை தான். நல்ல அருமையான குட்டி. 14,000 ரூபா. இது பூராமே கொடியாட்டில் உள்ள ஒரிஜினல் பிரீடு கிடையாது, கிராஸ் தான். பூரா கிடா குட்டியாக தான் கிடக்கு. 7 ரூபா, 8 ரூபா அந்த ரேஞ்சில் சொல்லிகிட்டு இருக்காங்க. 6 ரூபா வர வாங்கலாம். இது பூராமே ராஜஸ்தான், நம்ம பிரீடு கிடையாது. இது வந்து பூராமே கறிக்கு தான் வந்திருக்கு. நம்ம கடைகளில் வந்து நம்ம ஆடு அறுக்கும் போது இதையும் அறுத்து உள்ளே போட்டுருவாங்க. இது அவ்வளோ ஒன்றும் டேஸ்ட் இருக்காது. கறி அவங்க கறிக்கு தான் ஆகும். நம்ம சைடில் அவ்வளோ பிரீடு இது வளர்ந்த மாதிரி கிடையாது. பூராமே யார் அங்கே சந்தையில் அங்கே வாங்கிட்டு வந்த பொழுது இது பூராமே பொட்டு குட்டியில் வந்து எல்லாமே கிடக்கு. நாட்டுக்குட்டியும் கிடக்கு, பொட்டு குட்டியில் கிராஸு கிடக்கு, மயிலம்பாடியில் கிராஸு எல்லாமே கிடக்கு. நம்மளுக்கு எந்த குட்டி வேணுங்கிறது அந்தந்த குட்டியை பிடிக்க பொறுத்து ரேட்டு சொல்லுதார். 14 ரூபா, 16 ரூபா அந்த ரேஞ்சில் சொல்லிகிட்டு இருக்காப்புல. 12, 13 ரூபா கொடுத்துட்ருக்கு. குட்டிகள் பூராமே நல்ல இதுவும் நாட்டு குட்டி தான். வளர்ப்புக்கு ஏற்ற அருமையான குட்டி தான். தெளிவு 2 மாதம், 3 மாதம், 3 டு 4 மாதம் தான் இருக்கும் குட்டி தெளிவு. இது கொஞ்சம் பெரிய கிடாய். இது ஜோடி 23,000 ரூபா சொன்னார். கேட்டோம், 20 ரூபானா கொடுத்துருவாரு. இது கொஞ்சம் பெரிய குட்டி தான். இது ஜோடி வந்து 21 ரூபா சொல்லி 16, 17 அந்த ரேஞ்சில் கொடுத்துட்ருக்காங்க.
மொதல் சொல்லும் போது எட்டி தான் சொல்லுவாங்க. நம்ம தேவைக்கு தான் வாங்கணும், எவ்வளோ காணும்னு. இது மயிலம்பாடியில் கிராஸ் கிடக்கு, செங்குட்டி கிடக்கு, எல்லாமே கிடக்கு. குட்டி பூரா வளர்ப்பு குட்டி, அருமையான குட்டி தான். தாழ வீடு 3 மாதம் 4 மாதம் இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். வேணும் நல்லா வாங்கினாங்க. இன்னும் ஒரு மாதத்துக்கு கழிச்சா கொஞ்சம் இறங்க தான் செய்யும். இப்போ தான் கொஞ்சம் விறுவிறுப்பாக இருக்கும். இது ஒரு செங்கன்னி, ஒரு கன்னிக்குட்டி ஆடு 13 ரூபா சொல்கிறாப்புல. 11 முடிஞ்சிருச்சு. 11,000 ரூபா முடிஞ்சிருச்சு. ரூபாயை பிடிச்சாங்க. இது பூராமே சுத்த கருப்பு ஆடு, பல் சேர்ந்த ஆடு. அதனால் யாரும் கொஞ்சம் வளர்ப்புக்கு ரொம்ப பல் சேர்ந்துட்டு கொஞ்சம் தேஞ்சதுனா கூட கொஞ்சம் நல்லா ஆடு நல்லா இருந்தால் அழகாக வாங்கலாம். இது ரெண்டுமே ஆகாது. இது வந்து கொடியாட்டில் கிராஸ்னால் நல்லா பல் கிழட்டாடு ரொம்ப. அதனால் இதை வந்து கறிக்கு தான் ஆகும். கறிக்கு தான் இந்த வாடை ஆகும். இது புளியம் ஒரு கிடாய் 22,000 ரூபா, 18,000 ரூபா கேள்வி. இது பூராமே சுத்த கருத்த கிடாய், ஃபுல்லாக புனைச்சி புனைச்சி விட்ருக்காங்க. பூராமே கிடாய் தான். நம்ம எந்த கிடாய் வேணுமோ அதுதான் சொல்லுவாங்க. இது செங்கடாய் இல்லை, செங்கடாய் கொஞ்சம் வெளில கிடக்கு, கோயிலுக்கு ஆகாது செங்கடாய்க்கு. இது 16 ரூபான்னு முடிஞ்சு போச்சு. இது பூராமே கறி கடைக்கு தான் இருக்குது. பூரா கிடாயை தான் வாங்கிட்டு வந்து கட்டிருக்குது. இது நல்ல அருமையான வளர்ப்பு தான், சரியான கிடாய் கொடியாட்டு கிடாயில். இது பூரா காய் அடித்த கிடாய் தான். பூரா எட்டயபுரம் அங்கேருந்து வாங்கிட்டு வந்தது. நல்ல அருமையான சுத்த கருத்த கிடா 35,000 ரூபா சொல்லுதாரு. இது கொடியாட்டை நல்லா பல் சேர்ந்த ஒரு பல், 6 பல்.
இந்த ஆடும் குட்டியும் வந்து 19,000 ரூவா சொல்கிறாரு. நம்மளுக்கு 15,000 ரூபா கேள்வி கேட்டோம், கொடுக்க மாட்டேன்ட்டாப்புல. ஆமாம், இந்த இது பூராமே வந்து கொடியாட்டு கிடாய் ஆடு தான். பூரா நல்ல ஆடு, தப்பு கிடையாது. ஆடுலாம் வந்து நாலு பல், ஆறு பல், பல் சேஞ்சி பல் சேர்ந்தது அன்றைக்கி கொஞ்சம் ஒரு சில ஆடு கொஞ்சம் பல் இல்லாமல் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆடு பூராமே வந்து ஒரே ஆள் இருந்துச்சு. 15,000 ரூபாய்க்கு சொல்லிட்டு இருந்தாப்புல. ஒரு ஆடு 15,000 ரூபா ஒன்று சொன்னார். இந்த ஆடு பூரா மொத்தமாக வேற ஒரு ஆளுக்கு முடிஞ்சிருச்சு. கடைசியில் ஒரு ஆடு ஒன்று 12,500 ரூபாங்கிற கிரயத்தில் முடிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். அதான் அவ்வளோதான் முடிஞ்சுது. பூரா 30, 10, 30 உருப்படி இருக்கும். ஒன்றே ஒன்று சொல்ல நண்பர்களே, நீங்கள் சந்தைக்கு வாங்க, உங்களுக்கு பிடிச்ச ஆடு வாங்க. இப்போ இந்த ஆடை போய் அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடு ஒன்று ஒன்று 16,000, 16,500 ரூவா சொல்லுவாங்க. இதை நம்பிலாம் நீங்கள் வாங்கினீங்கன்னா வேஸ்ட்டு, உங்களுக்கு உங்கள் துட்டு தான் போகும். பிடிச்சிருக்கா சந்தைக்கு வாங்க. 1 ரூபா 1000 ரூபா கூட மேலேன்னா வாங்கிக்கலாம் நண்பர்களே.